பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது பாருங்கள்.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பஞ்சு மாதிரி. வாங்க எல்லாம் நல்லா இருக்கேளா? எங்கள் பாப்பா இன்னைக்கு வெள்ளை பணியாரம் செஞ்சு தரேன்னு இருக்குது. சரி அப்படின்னு இருக்கேன். வாங்க எல்லாம் போய் பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? பழையது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
மோர் மிளகாய், காலையிலே முருங்கைக்கீரை சுண்டியாச்சு பழையத்துக்கு சாப்பிட்றதுக்கு. அது பற்றாமல் இது வந்து பாருங்கள் தக்காளி ரசம். இந்த மாதிரி தக்காளி ரசம் தொட்டுக்கிட்டு நீங்கள் பழையது சாப்பிட்ருந்தீங்கன்னா கமாண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
எங்களுக்கு உண்மையிலேயே ரொம்பவே சாப்பிட்றதுக்கு பிடிக்குங்க.
நான் எனக்கு பிடிக்கும், நான் சாப்பிட்றேன்.
ஆமாம்.
இங்கே பாருங்க வறுத்த மிளவா. எனக்கு இந்த ரசமெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட பிடிக்கும், பழையது பிடிக்கும். சுடுசோறு ஆக்கியிருக்கு, திங்க பிடிக்கலை. இந்த பாருங்க பழையது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் கொத்து கொத்தா.
அப்புறம் நம்ம வீட்டு தக்காளி ரசம் ஒரு நாளைக்கு நம்ம வீடியோ போடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரசம் வைக்க தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க. சில பேர் வந்து நான் வீடியோவில் பார்த்துருக்கேன், வரமல்லி மிளகாலாம் வறுத்துட்டுமா பொடி நுணுக்கி ரசம் வைக்கிறாங்க.
ம், அப்படியா?
ஆமாம். ஆனால் எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து நாங்கள் மிளகா மல்லி அதெல்லாம் சேர்க்க மாட்டோம்.
ம், கேட்க மாட்டோம்.
அதனால எங்கள் ஊர் ஸ்டைலில் தக்காளி ரசம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு நாளைக்கு வச்சு காமிக்கிறோம். இந்த ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் காரக்குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி ரசம்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம குழம்புல தான் மிளகா மல்லித்தூளெல்லாம் சேர்க்குறோம். அப்புறம் என்னத்துக்கு ரசத்தில் போய் அதெல்லாம் சேர்க்கணும்?
அதுதாங்க அது பிடிக்கும்னு தான் இதை பார்த்தீங்களா, ரசம் பிடிக்கும்.
ஸ்பூனால் ஒரு ரூபா எடுத்து ஊற்றிக்கிறது. அப்புறம் எனக்கு வந்து இந்த சூடான இட்லிக்கு இந்த ரசம் இருந்ததுன்னா நைட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இட்லி தோசை இதுக்கெல்லாம் மத்தியானம் வச்ச ரசம் இருந்ததுன்னா எத்தனை சட்னி இருந்தாலும் அந்த ரசத்தில் கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு இட்லி சாப்பிட்ருவேன், ஒரு தோசை சாப்பிட்ருவேன்.
நீங்கள் சாப்பிடல? வாங்க வாங்க
வாங்க இன்றைக்கி வெள்ளை குழி பணியாரம் எப்படி செய்வோன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஏதாவது புதுசாக ரெசிபி போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கும் வெள்ளை குழி பணியாரம் ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க போய் அரிசி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து நான் பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் இதால் ஊற வச்சுக்கலாம். அதை இப்போ நல்லா அலசிட்டு இது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நான் அலசிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் பச்சரிசியை. 2 டம்ளர் பச்சரிசி எடுத்தோமா, அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு வடித்த சாதம். அப்புறம் கொஞ்சம் தேங்காயும் இந்த கருப்பெல்லாம் இல்லாமல் திருவி வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். அதுவுமே 1 டம்ளர் அளவுக்கு இருக்குது. பாருங்கள் இவ்வளவு தேங்காய்.
இந்த பணியாரத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அப்புறம் பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன் ஈஸ்ட்டு. இது போட்டிங்கன்னா தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். ஈஸ்ட்டு போடாமல் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரைச்சிட்டு நம்ம சோடாப்பு கொஞ்சமாக போட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு அப்புறமா ஊற்றிக்கலாம், பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த ஈஸ்ட்டு போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். அப்புறம் சீக்கிரமாகவே மாவும் புளிச்சிரும். ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வச்சுருந்தோம்னாலே போதும், சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். நீங்கள் ஈஸ்ட்டு போடலைன்னா நீங்கள் காலையில் அரைச்சி வச்சிங்கன்னா, காலையில் ஒரு 8-9 மணிக்கு அரைச்சி வச்சிங்கன்னா சாயங்காலம் ஒரு 5 மணி 6 மணிக்கு ஊற்றி எடுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் புளிக்கணும். இது வந்து ஒரு 1.5 மணி நேரம் புளிச்சாலே போதும், நல்லா சாஃப்டாக அழகாக பொங்கி வந்துடும். அப்புறம் லைட்டாக ஒரு இனிப்புக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ வந்து நான் கிரைண்டரில் தான் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சிலையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், நான் கிரைண்டரில் தான் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ தோசை மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன் அதில். இப்போ மாவு அரைச்சி அள்ளிட்டு வந்தாச்சு. பாருங்கள், தோசை மாவு மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான். இது பொடியை மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் ஆகட்டும், நல்லா பொங்கி வந்துடும். நம்ம எடுத்து பணியாரம் ஊற்றிக்கலாம். அம்மா மாங்காய் வத்தல் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
எவ்வளோ அழகாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள் எல்லாத்தையும்.
அப்போ வெயிலில் காயணும்ல, அதுக்காக தான் மழை தான் வந்துடுது. அதுக்காக எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா வைக்கிறேன் காயறதுக்கு.
பெரட்டி பெரட்டி வச்சா சீக்கிரம் காயும்.
சீக்கிரம் காயுமா? என்ன ஒரு நாளைக்கு இப்படி வைக்கணும், ஒரு நாளைக்கு இப்படி வைக்கணும்.
எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள் அழகாக. ஆ,
இன்னைக்கு இப்படி வச்சுருக்கோமா, நாளைக்கு இப்படி வைக்கணும்.
குப்புற வைக்கணும் நாளைக்கு.
ஆமாம், காய வச்சு மழைக்கு தகுந்தது மாதிரி வேலை செஞ்சுக்கணும்.
சரி, வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
கிருஷ்ணவேணிங்கிறவங்க கோயம்புத்தூராம். அவங்களுக்கு இந்த மாதம் குழந்த பிறக்க போகுதாம். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகணும், நோய் நொடி இல்லாமல் புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக மிக சந்தோஷம். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். சுகப்பிரசவம் ஆகிடணும்.
அப்புறம் வந்து வனிதா ராமதாஸுங்கிறவங்க கன்னடாவில் இருக்காங்களாம். அவங்க பையனுக்கு 24ஆம் தேதி கல்யாணமா.
அவங்களுக்கு சீரும் சிறப்புமாக கல்யாணம் நடக்கட்டும். மிக மிக சந்தோஷம். கல்யாணம்னு சொன்ன உடனே சீரும் சிறப்புமாக புள்ள குட்டியோட அமோகமாக அப்பா அம்மாவோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ராகுல்ங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
உங்களுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
விக்ரம்ங்கிறவங்களுக்கு குழந்த இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் குலதெய்வத்தை வேண்டிங்க.
1000 கோடி தெய்வங்களும் சேர்ந்து உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
எந்தியா அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சந்தோஷமாக ஊர் உலகம் அடுத்தவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அந்த பொண்ணும் நல்லா இருக்கணும்னு, அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
செல்விங்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாம், அவங்களுக்கு சீக்கிரமே குணமடையணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குணமடையணும், ரொம்ப நாள் இழுக்காமல் சீக்கிரம் குணமடையணும் கடவுளே அப்படின்னு நான் சாமியை தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிங்க. சீக்கிரம் உங்களுக்கு குணமாகணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லாவே ரெடியாக இருக்குது. 2 மணி நேரம் புளிக்க வச்சுருந்தேன். மாவு பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஈஸ்ட்டு போட்டதுனால தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். பணியாரக்கல் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பணியாரக்கல் நல்லா சூடு வந்துருச்சு, ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 குழி அளவுக்கு ஊற்றிக்கிட்டோம்னா போதும். எங்கள் ஊரில் மழை மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு 4 நாள் தான் மழை விட்டுருந்துச்சு, இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்கள் ஊர்ல எல்லாம் மழையா வெயிலான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இந்த வருஷம் கோடை வந்து கோடையாகவே இல்லை, ஃபுல்லாக மழைக்காலமாக மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும், வெந்தோடனே பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா புசு புசுன்னு மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்க. பார்க்கையிலே நல்லா தெரியுது, பஞ்சு மாதிரி இருக்கும்னு. இந்த பக்கம் ஒரு நிமிஷம் வேகட்டும், எடுத்துக்கலாம். இந்த எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டாங்க பணியாரம் எடுக்கிறதுக்காக. எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வந்துடுவாங்க.
மழைக்கு நல்லா இருக்கும். அந்த மழைக்கு நல்ல அந்த மழைக்கு வந்து ஒரு சூடான ஒரு டிஃபன் ரெடி ஆகிட்டு.
ஆமாம், மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல.
சுட சுட பணியாரம்
சுட சுட பணியாரம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
மழை நல்லா
வெள்ளை பணியாரம் வெள்ளை வெள்ளேர்னு அழகாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க. சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா?
பஞ்சு மாரி பஞ்சு மாரி இருக்குது.
சுட்டு பொசுக்குது, செத்த ஆறட்டும். எங்கள் வீட்டுக்காரவங்க டேஸ்ட்டு பார்த்துட்டாங்க. எப்படிங்க இருக்குது, பிச்சு காமிங்க.
சூப்பராக இருக்குது, பஞ்சு போல் இருக்குது.
இது வந்து இந்த ஈஸ்ட்டு போட்டால் தாங்க இந்த அளவுக்கு வரும். நீங்கள் சோடாப்பு போட்டும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். டேஸ்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும்.
அருமையாக இருக்கும், சூப்பராக. கொஞ்சோண்டு சட்னி அரைச்சின்னா நல்லாயிருக்கும், சூப்பராக.
இதோ அரைச்சிருவோம். இது மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கார சட்னி அரைச்சிக்கலான்னு நான் மிளகா எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 5-6 மிளகா பாருங்கள். நல்லா அரைக்கும் மிக்சியில். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைச்சோம்னா நல்லா பட்டு போல் அரைக்கலாம் மிக்சியில். அதுக்காக தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு 4-5 மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம்.
தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வதக்கலாம் இல்லை, பச்சையாகவே தான் அரைக்க போகிறேன்.
சாப்பிடுங்க.
பார்த்தேன் காணும் உங்களை.
அக்கா ஃபோன் பண்ணிடுச்சு, பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கேயும் மழை பெய்யுதான், இங்கேயும் மழை பெய்யுமான்னு.
கார சட்னி அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா இது மாதிரி ஊற வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா மையாக அரைச்சிடலாம், நல்லாவே இருக்கும்.
ரோசாப்பூ துவையல் எப்படி இருக்கு பாருங்க. வெள்ளை பணியாரம் சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க. கார சட்னியாக அரைச்சாச்சு. எல்லாம் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை,
மாவு
அவ்வளவுதான். கார சட்னி ரெடி.
காய் மாவதிக்கு அங்கே வச்சேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குது.
ஆமாம், சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கம்மா,
அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மாவே சாப்பிடலாமா? ஆமாம்,
லைட்டாக தொட்டுக்கணுங்க. கார சட்னி இல்லை, லேசாக தொட்டு.
அருமையாக இருக்குது.
வீட்டில் நைட்டு டிஃபன் இதான். கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி, இது எது வேணுனாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும்.
நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வெள்ளை பணியாரம் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். 100 திங்கலாங்க, 100 திங்கலாம். அவ்வளோ இது அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது.